வேதம் இறைவன் திருமேனி, சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சிவவாக்கியர் சித்தர் பாடல். நீங்க பேர் பார்க்கலாம், சிவவாக்கியர். அப்ப ஒரு வாக்கியத்துக்கு ஒரு பெயர் கொடுத்து அதை இப்படி ஒரு உருவம் எடுத்து வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது போலதான் மாணிக்க வாசகர். ஒரு மாணிக்கமே, இந்த வாசகமே மாணிக்கமாகி நமக்கு திருவாசகம் கொடுத்தது. அது போலத்தான் நபிகள் நாயகம் முகம்மது. அது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சொல். அந்த முகமது அப்படின்ற சொல்லே ஒன்று போதும் நம்ம இதயத்தை துளைக்க. அது மாதிரி அந்த வா வாசகம்தான் அந்த பெயர் எடுத்து கொண்டு வருகிறதே தவிர அதை அந்த ஒரு அற்புதத்தை நமக்கு வந்து சொல்லணும், ஆஹ் நம்மையும் இது போல ஒரு ஆளாக ஆக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய எண்ணம். சரி, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, முதல்ல இறைவன் எங்க இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, இந்த விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தானே அவங்கள எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப நாம ஒரு வணக்கத்திலையும் ஒரு தொழுகையிலையும் காலகாலமா ஈடுபட்டு இருக்கோம். அதோடைய நோக்கம் நமக்கு நன்றாக புரிந்தால் தானே நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல ஒரு செயல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்ப நம்ம செயல் என்ன, ஒரு இறை வழிபாட்டுல இருக்கோம் அப்படின்னா அதற்கு நிச்சயமாக ஒரு நோக்கம் வேண்டுமல்லவா? அப்ப ஞானிகளுக்கு என்ன நோக்கம் இருந்தது? இறைவனை காண வேண்டும், இறைவனோடு பேச வேண்டும், இறைவன் நினைவில் இருப்பதுதான் வாழ்வில் நிம்மதி. இது போன்ற எண்ணங்கள்ல ஒரு அற்புதமான ஒரு தூய்மை இருந்தது. கொஞ்சம் நினைச்சு பார்த்துக்கணும், நாம எந்த நோக்கத்துல ஒரு வணக்கத்தையோ இல்ல ஒரு தொழுகையோ ஒரு பிரேயரோ நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த வாழ்க்கையில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இடரினும் தளரிலும் என தளரினும் எனதுரு நோய் அப்படின்றாங்க. தொடரினும் உன்கழல் தொழுதெழுவேன். இந்த வாழ்க்கையில இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் வாழ்வு வந்தாலும் என்ன வந்தாலும் சரி, உன் கழல் தொழுது எழுவேன்னு சொன்ன அவங்க எங்க ஒரு கொசு கடிச்சா கூட உடனே டுடுடுடுன்னு நம்ம புலம்புற நம்ம எங்க இருக்கிறோம்? சற்று சிந்திச்சு பார்க்கணும். அப்ப ஓடி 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 உட்கலந்த ஜோதியை ஒவ்வொருவருக்குள்ளும் இறைவன் இருக்கிறார். அப்ப இந்த கை கால் நம்ம பார்க்கிற முகம் இதெல்லாம் உடம்பு. உடம்பு என்பது அறிவுதான் தேகம். அப்ப மனிதனுக்கு மட்டும்தான் அந்த அறிவு தேகம் உண்டு. மற்ற ஐந்தறிவு விலங்கினத்திற்கு இறைவனை உணரக்கூடிய ஆற்றல் கிடையாது. அப்ப மனிதனால் என்ன பண்ண முடியும்? இறைவனை பற்றி சிந்திக்க முடியும். இறைவன் தனக்கு கொடுத்ததை நினைத்து பார்த்து நன்றி செலுத்த முடியும். அவரை பற்றி இப்படி பெருமையாக பேச முடியும். இதெல்லாம் பண்ணிருக்குமா? இப்ப ஓடி ஓடி உட்கலந்த ஜோதி. ஜோதினோட நமக்கு விளக்கில் இருக்க ஒளிதான் ஞாபகத்துக்கு வருது. அப்ப இல்லக விளக்கது இருள் கெடுப்பதுன்னு ஏன் சொல்றாங்க? சொல்லக விளக்கது சோதி உள்ளதுன்னு சொல்லிட்டாங்களே. அப்ப அது எப்பேற்பட்ட விளக்கா இருக்கு? சொல் அகம், அகத்தில் சென்று அது சொல் தைத்து அந்த அகத்தில் ஒரு கருணை, ஒரு அன்பு, ஒரு தெளிவு, ஒரு ஞானம், ஒரு சிந்தனை, நற்சிந்தனை, இதெல்லாம் பிறப்பதற்குத்தான ஒரு தொழுகையோ வணக்கமோ கடவுள் வழிபாடோ எடுத்து வைக்கப்பட்டது. நாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சற்று நேரம் ஒதுக்கி நாம் வந்து சிந்தித்து பார்க்கணும். சரி, இதெல்லாம் இந்த தொழுகை பூஜையெல்லாம் தாண்டி ஒருத்தர் நூல் எடுத்து படிச்சுட்டார். எப்படி படிப்பார்னா, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி வாடி, அவ்வளோதான், படிச்சு முடிச்சுட்டு முக்க வச்சுட்டு போயிட்டே இருப்போம். அப்ப அதுல என்னதான் சொல்ல வராங்க, என்ன அதுல ஒரு ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், அதுல ஒரு செய்தி வருகிறது அல்லவா? அந்த செய்தியை நினைச்சு நாள் பூரா பேசுறோம் அல்லவா? அப்போ ஒரு நூல்ல இறைவனை அடைந்தவர்கள் ஒரு தேவ ரகசியத்தை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி நாம் என்றாவது பேசியிருக்கோமா? ஒரு வாசகம் ஒருத்தர்கிட்ட போய் பைபிள் வாசகமோ குரான்ல இருக்கிற வசனமோ நம்ம என்னைக்காவது பேசியிருக்கிறோமா? நாம படிச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிடுறோம். அதற்காக கொடுத்துருக்குறாங்க. அப்ப நாம அதை எடுத்து அதை மனப்பாடம் பண்ணி அதை பற்றி சிந்தனை பண்ணி அதை உள்ளே சென்று கண்டு, அப்ப உள்ளே செல்வது பேர் தான் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய். இப்ப எங்க இருக்குன்னு தெரியாமையே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை தேடுவதற்காக எங்கெங்கோ திரிகிறார் ஞானத்தங்கமே. எங்கேயோ இருக்குன்னு வாழ்நாள் வயது புற வீணாக்கி வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள். ஒரு தடவை செத்தால் உயிர் திரும்ப வந்துருமா? இப்போ ஒரு தடவை பிறவி போச்சுன்னா அடுத்த பிறவிய நாயோ புல்லோ பூடோ புழுவோ மரமோ பல்விருகமோ பறவையோ பாம்போ கல்லோ மனிதனோ தெரியாதே. அப்ப இந்த பிறவி இன்று போய்விட்டால், இந்த நொடி போய்விட்டால் வாடிதானே போகணும். பூமாலையை விட மோசமான அனித்தியம் தான் நம்ம நிலை. ஆனா யாருக்கா தெரியுதா? ஆடுற ஆட்டம் தர தாங்க மாட்டேங்குது. அப்ப வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் எதுல மாண்டு போயிருக்காங்கன்னா இறை நினைவு இல்லாம மாண்டு போயிருக்கிறாங்க. அதை தான் மாண்டு போன மாந்தர்கள். அப்ப இறை நினைவு என்பது நாம் இறைவனுக்கு என்ன செய்கிறோம் என்பது கிடையாது. இறைவன் நமக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நன்றி மறவாது இதை இப்படி காண்பது, உணருவது, அப்படி காதிலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி சொல்லும் போதே நம்ம இதயத்தை தைக்க வேண்டும் அல்லவா? அம்மா அப்படின்னு கூப்பிடுறோமே, அப்பா அப்படின்னு கூப்பிடுறோமே, நம்ம குழந்தை எப்படி தங்கமே பட்டே அப்படின்னு கூப்பிடுறோமே, ஏன் இறைவனை மட்டும் யாரும் கூப்பிட மாட்டேங்கிறோம்? அப்ப எவ்வளோ பெரிய கருணை செய்திருக்கக்கூடிய இறைவனை நினைத்து பார்க்க வேண்டும். அப்ப இறைவனை நினைக்காத உள்ளத்தில் நாம் வந்து எப்படி ஒரு ஆஹ் அந்த உள்ளம் வந்து இறைவனை நினைக்கவில்லை என்றால் அது பல எண்ணங்களால ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அசுத்தமாகி விடும் அல்லவா? அப்ப கோடி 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 எண்ணிறைந்த கோடியே, இது போல எத்தனையோ பேர்கள். இறைவனுக்கு என்ன ஒரு பேராசைனா, தான் படைத்த எல்லாரும் ஞானம் அடையணும், ஈசனை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் இறைவனோட எண்ணம். ஆனா கோடியில ஒண்ணு, லட்சத்துல ஒண்ணுதான் இந்த ஞானத்தை எடுத்து இப்படி சிவவாக்கியர் போல, நபிகள் நாயகம் போல, ஆஹ் இயேசுபிரான் அவர்கள் போல, அப்ப வந்த வந்த தூதுவர்கள், நபிமார்கள், மதஸ்தாபகர்கள், ஞானதயாபரர்கள், ஜீவன் முக்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள், இவர்கள்லாம் ஏன் லட்சத்துக்கு ஒண்ணும் கோடிக்கு ஒண்ணுமா இருக்கிறாங்க? இப்ப நம்மெல்லாம் முக்தி அடைய முடியாதா? நம்மெல்லாம் இறைவன் கிட்ட நெருங்க முடியாதா? நம்ம கூப்பிட்டா கண்டிப்பா வருவார். கூப்பிட்டு பாருங்க, இப்படி கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமா இதற்கு மொழியோ மதமோ எதுவுமே நமக்கு தடை இல்லை. எந்த ஆயுதம் உங்க கையில இருக்கோ அந்த வாசகத்தை பிரயோகப்படுத்துங்க. இதுதான் மந்திர பேரணை. அந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தும் போதுதான் அதுக்கு சக்தி வெளிப்படும். அப்ப அந்த மந்திரத்தை மனதில் வைத்து பிரயோகப்படுத்தணும். பிரயோகப்படுத்தின மனம் அது செம்மையானால் மந்திரமே தேவையில்லைன்றாங்க. அப்ப மனம் வந்து மந்திரம் போக போக செம்மையாகிவிடும். அதற்கு பிறகு இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும் போது நாம் ஏன் மறுபடியும் மந்திரத்தை பிரயோகப்படுத்த போறோம்? அப்ப அந்த ஒரு முறை கண்டுவிட்டால் அது வாழ்நாள் முழுக்க நம்மை வந்து அது ஆட்டி படைக்கும். அதனாலதான் இறைவனுக்கு பேரு ஆண்டவன், அன்பால ஆட்டி படைக்கும். இந்த அனுபவத்தை உணர்ந்தவர்கள் எந்த வேற்றுமை எண்ணங்கள் இருந்தாலும் அதை வேறற களைந்து விட்டு எந்த வாசகத்தையும் எந்த பாடலையும் நிச்சயமாக அனுபவிக்க முடியும். இறைவனுடைய அன்பை கருணையை புரிந்து கொள்ள முடியும். சொர்க்க திருவாசல் ஆகிய வேத வாசகங்கள் மீண்டும் மீண்டும் தொடரும். ஆஹ் நாவுக்கு பெரிதாக உலகம் இல்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி இப்படி நம் நாவில் இருக்கும்படி நமது நாவை நீட்டி அகட்டி வேத நாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம். இது இறைவனின் திருவுருவமாகி வேதவாசகம்.